அண்மை நாட்களாக முகநூலிலே என்னையும் சஜித் பிரேமதாசாவையும் ஒன்றிணைத்து ஒரு குறுஞ்செய்தி ஒன்று வைரலாக பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த விடயத்திலே நான் தெளிவாக இருக்கிறேன். அந்த செய்தி சொன்ன நேரம் எப்போ என்று சொன்னால், இந்த நாட்டிலே கோத்தாபய ராஜபக்ச அவர்களுடைய அரசாங்கம் அவர் தேர்தலிலே கேட்கின்ற காலத்திலே நான் ஒரு தேசிய தொலைக்காட்சிக்கு அளிக்கப்பட்ட பேட்டியின் ஒரு துண்டை தான் அவர்கள் அதில் இணைத்திருக்கிறார்கள். கோத்தாபாவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் அறிந்த விடயம். அவர் தனியான சிங்கள ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்ன விடயம். இதிலே சஜித்தை இணைத்து காட்டுகிற விடயம் என்னவென்றால், அவர் ஒரு சிங்கள பிரதிபத்தியத்தை கொண்ட ஒரு நாடாக கொண்டு வருகிறேன் என்று சொல்லுகிற விடயம். அது முஸ்லிம்களுக்கு நல்ல விடயம். பௌத்த தர்மம் சரியான முறையிலே இந்த நாட்டிலே பின்பற்றப்படுமாக இருந்தால் இந்த நாட்டிலே இருக்கிற முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, தமிழர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தவர்கள், முஸ்லிம்கள் எல்லாருக்குமே அது சிறந்ததாக இருக்கும். தர்மம் எந்த மதமும் யாருக்கும் எதிரானதாகவோ வக்கிரமானதாகவோ போதிப்பது கிடையாது. எனவே அதிலே சஜித் சொன்ன கருத்தை நீங்கள் இதிலே ஒரு பெரிதாக தெளிவுபடுத்தி போடுவதற்கு எந்த ஒரு விடயதானமும் இல்லை என்று நான் தெளிவாக நினைக்கிறேன். மேற்குறிப்பிட்ட அந்த என்னுடைய வாய்ஸ் கார்டு அது கோத்தபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் நிற்கின்ற சமயத்திலே நான் ஒரு தேசிய தொலைக்காட்சிக்கு அளிக்கப்பட்ட பேட்டியாகும். சரிதானே?